ஆடுங்கய்யா தம்பி, ஆடுங்கய்யா, போதியம் ஆடுங்கய்யா. டாஸ்வின் தோகூர் சாய்ஸ் கோட்.
இதற்கு அடுத்தபடியாக செட்டிப்பட்டி விசஸ் நல்லூர் பி. அதனைத் தொடர்ந்து காந்தலூர் ஏ விசஸ் உடையாளிப்பட்டி. அதனைத் தொடர்ந்து கலியமூர்த்தி கபடி கழகம் வளம்பக்குடி விசஸ் இளந்தப்பட்டி RMMS. அதனைத் தொடர்ந்து இதற்கு அடுத்தபடியாக செட்டிப்பட்டி விசஸ் நல்லூர் பி. அதனைத் தொடர்ந்து AST Kanthalur A versus Udaiyalipatti. அதனைத் தொடர்ந்து கலியமூர்த்தி கபடி கழகம் வளம்பக்குடி விசஸ் இளந்தப்பட்டி RMMS. அதனைத் தொடர்ந்து EVR Tamilvendhan தம்பிகள் காந்தலூர் விசஸ் ஸ்ரீ சாய் சந்த் தஞ்சை தஞ்சாவூர்.
தேர்ட்
அதனைத் தொடர்ந்து
இச்சிகம்பளம்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
Super raid 4 point எடுத்த அணியினர் 7ஆம் நம்பருக்கு நன்றிமா.
இதற்கு அடுத்தபடியாக செட்டிப்பட்டி விசஸ் நல்லூர் பி. அதனைத் தொடர்ந்து ஏஎஸ்டி காந்தலூர் விசஸ் உடையாளிப்பட்டி. அதனைத் தொடர்ந்து
5 வெற்றி புள்ளிகள் எடுத்த சூப்பர் ரைடு.
இச்சிகலாம்பட்டி 6, தோகூர் 1.
இச்சிகாலாம்பட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் தோகூர் அணியினர் 1 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
இச்சிகலாம்பட்டி 10, தோகூர் 2.
இச்சிகாமலாம்பட்டி அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் தோகூர் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
மாப்பிள்ள கார்த்தி VM Sekar நினைவாக தோகூர்.
இச்சிகலாம்பட்டி 11, தோகூர் 2.
இச்சிகாமலாம்பட்டி அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும் VM Sekar நினைவாக தோகூர் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
கார்த்தி, அருண் லைன் நம்பர் பார்க்க சொல்லு, பாட்டுக்கு தூங்குறான்.
மாப்பிள்ள அருணு,
First half 2 time over.
Score out பண்ணுங்க.
இச்சிக்கலாம்பட்டி 12, தோகூர் 2.
இச்சிகாமலம்பட்டி அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் தோகூர் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும். Third raid, do or die. Super raid. 6 point எடுத்த 7ஆம் நம்பர் 6 பாயிண்ட்.
இச்சிக்கலாம்பட்டி 18, தோகூர் 2.
இச்சிகாமலம்பட்டி அணியினர் 18 வெற்றி புள்ளிகளையும் தோகூர் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
இச்சிக்கலாம்பட்டி 19, தோகூர் 2.
ஐகேபி தியாகு பசங்க இச்சிகாலம்பட்டி அணியினர் இச்சிகாமலம்பட்டி ஐகேபி தியாகு பசங்க தியாகு ஜெயந்த் பசங்க 19 வெற்றி புள்ளிகளையும் VM Sekar நினைவாக VM Sekar brothers 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
தோகூர் 20, தோகூர் 3. அண்ணா நீங்க பாத்துங்க இந்த
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
20-3.
IKP தியாக ஜெயந்த் பசங்க 20 வெற்றி புள்ளிகளையும் VM Sekar brothers Thogur அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடர்.
கேட்கணும் நான் சொல்றேன்.
அண்ணே ஒரு ஆள் பேசுங்கண்ணே.
அண்ணே, நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
20-4.
இச்சிகாமலாம்பட்டி அணியினர் 20 வெற்றி புள்ளிகளையும் தோகூர் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
Last for 3 minutes. இதற்கு அடுத்தபடியான ஆட்டம் செட்டிப்பட்டி வைசஸ் நல்லூர் பி அணியினர் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
செட்டிப்பட்டி நல்லூர் பக்கத்துல வாங்கப்பா, உள்ள வாங்கப்பா.
தோகூர் 7.
செட்டிப்பட்டி நல்லூர் ரெடி ஆகுங்கப்பா. இந்த டீம் வெளில போகணும்னா அப்படியே உள்ள வந்துருங்க, லேட் பண்ணாதீங்க. ஏற்கனவே டைம் ஆயிருச்சு.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். இச்சிகம்பளம்பட்டி அணியினர் 22 வெற்றி புள்ளிகளையும் தோகூர் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும். அண்ணா செட்டிப்பட்டி
ஸ்கோரா இச்சிகலாம்பட்டி 22, தோகூர் 7.
இதற்கு அடுத்தபடியான ஆட்டம் செட்டிப்பட்டி அணியினரும் நல்லூர் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இச்சிகாமலாம்பட்டி அணியினருக்கு third raid do or die.
அண்ணா அண்ணா, செகண்ட் ரைட். ஏய் இரு, நீ பால்
Bro sir
அண்ணா, செகண்ட் ரைட் தான்.
இச்சிகாமலாம்பட்டி அணியினர் 23 வெற்றி புள்ளிகளையும் தோகூர் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
தோகூர் 8.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
தோகூர் 8, இச்சிக்கலாம்பட்டி 22.
இச்சிகாமலாம்பட்டி அணியினர் 22 வெற்றி புள்ளிகளையும் தோகூர் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். இந்த வட்ட ஆட்டத்தில் வெற்றி பெற்ற அணியினர் இச்சிகாமலாம்பட்டி தியாகு ஜெயந்த் பசங்க வெற்றி பெற்றாங்க. அண்ணே தோகூர் அவனை விழா கமிட்டிக்கு போனேன்.
VM Sekar brothers அணியினர் கேப்டன் மேடைக்கு வாங்க.
செட்டிப்பட்டி நல்லூர் பி உள்ளாங்கப்பா.